ஆடா பாடு என்னடா மெருகிறதுடா?
டேய் வாங்க,
என்ன
என்ன பாட்டு பண்ண? என்ன பார்த்து
நான் என்ன தப்பா பண்ண?
தப்பா தானே பண்ண.
பட பாடுன்னு சொன்னா
டேய் அந்த பாட்டை பாடி போய் என்ன பார்த்து, டேய் என்ன தப்பா பாட்டு என்ன தப்பா பண்ண கேக்குறேன்.
நான் என்ன தப்பா பண்ண? மைமா பேர் தாண்டா அஞ்சலா,
என்னல?
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
ஏய் என்னல
அட பாடு காது கேக்குதா இல்லடா?
என்னல
கபில்னு பூந்துட்டாயோ
பாடலாமா?
எஜமா, தப்பா நினைக்காத எஜமா.
தப்பா பாடலாமா?
நான் ஒரு தத்து வாய் முண்டா, ஏதோ தெரியாத வளர்த்துக்கிறேன்.
எவ்வளவு மக்கள் கூட்டம் அலை மோதுகிறீங்க தெரியாத உழைச்சியா
தொத்து வாய் முண்டை நானு ஏதோ புலால ஆச்சு விட்டேன்,
நீ தொத்து வாய எங்க சூட்டா
புலால ஆச்சு விட்டேன்,
எங்க சூட்டா?
புலாலா. நான் என்ன தப்பா சொன்ன மச்சான்?
நான் உனக்கு மச்சான். நானு நானும் உனக்கு மச்சான்.
வேற என்ன உன்னை சொல்லணும்னா வாய்.
என்னடா மச்சான் ஓயின்றா என்ன கொண்டு வரி போய்க்குதா உனக்கு?
சரி, ஏதோ தெரியாத வளர்த்தான்.
சரி அதை போகட்டா.
ஆ ஏதா கோத்தா வர முடியாது படா.
ஓத்தா வர முடியாதா?
என்ன
ஏய் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
அடங்கோத்த உன்னை பார்த்துதான், உன்னை பார்த்துதான் மச்சான்.
என்ன பார்த்தா கேட்ட? மரியாதை கொடுத்து பேசுறா, மரியாதை கொடுத்து பேசணும்.
ஓ உனக்கு என்ன மரியாதை?
பெரியவர்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
டேய் வணங்க முடியாது படா.
வணங்க முடியாது போடவா.
என்ன கோத்தா இறங்கி வாடா, வாடா இறங்கி வாடா,
டேய் போய் இறங்கி வந்த மகனை தோலை உடிச்சிடுவேன்.
வா வச்சுக்கலாம், இறங்கி வா, வா வச்சுக்கலாம், வா வா சிங்கிள்ஸ் வா.
இந்த ரோட்ல ரோட்ல நாய் கொலைக்குது பாரு, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு? நானு நாய். உன் மூஞ்ச பாத்தியா?
என்னடா புதிங்க
கோத்த சனகோரங்க சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன நாயின்றத நாய் எப்படி இருக்குது?
இருக்க வர போறியா இல்லையா?
டேய் வர முடியாது படா.
என்னடா சொல்லிங்க, என்னடா பேசிக்கிறீங்க?
என்ன வர முடியாது படா.
வடங்க பாத்தியா வந்துட்டாரு பாரு, சம்சாரி விட்டு புள்ளவர். சம்சாரி விட்டு புள்ளவர்.
என்னடா பண்ண பாடு?
யாரு பார்த்து பாடுங்க?
என்னன்னு கேட்டான்.
போத்தான்னு கேக்குறா என்ன?
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டா அசிங்கமா இருக்க.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டடா? போத்தான்னு கேட்டான்டா.
ஐயோ, அசிங்கமா இருக்குடா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தா நான் கேட்டான்?
இந்த பையனா
இந்த சின்ன பையன் கேட்டான்டா என்ன?
என்னன்னு கேட்டான். இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான் கேட்டான். என்ன பார்த்து
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தா கேட்டான் இவன்?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா. என்ன அவன் அது ஐம்பத்தி எட்டு வாட்டி கேட்கிறேன். ஏன் ஒரு வாட்டி சொல்ல புரியாது உங்களுக்கு? கேட்கல கேட்கல அவனை போய்
போற யாரோ
ஏழவனை
அவரை பார்த்து என்னன்னு கேட்டா,
கோத்த பேசுற மரியாதை கேட்டுக்கோ, உனக்கு மரியாதை கேட்டுக்கோ.
பாத்தியா என்ன சொல்லுமா? மரியாதை கத்துக்குமா அவனுக்கு?
என்ன மச்சான் என்ன ஓத்தான்னு கேட்டான்.
ஏய் யாரு யாரு மச்சான்? நான் உக்கால கட்டிக்கிறேன் நானு.
ஆனா நாய் வாழ கோழி விட்டு ஆட்டுற மாதிரி ஆட்டி நடக்கிறான்.
யார் நாய்?
அவனை கேட்டுக்கிறான், அவனை கேட்கறான்.
யார் நாய்? ஏய் என்னடா சொல்ற?
உடனே என்ன பாரு, அவர் வயசு என்ன?
அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒருத்த என்னடா பண்ணலாம்?
ஏய் ஆமா எதுக்கு
என்ன
கை கை நீட்டி பேசுறான் அவனா?
இவன் என்ன கை? ஏய் ஆமா எதுக்கு வந்தீங்க?
என்னது ஆட்டாட தானே கொண்டாண்டா ஒருத்த அந்த தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
எதுக்குடா வந்தா? ஆமா ஏய் சும்மா இல்ல, அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவேன் பல்ல கூட வச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் குத்துக்கிற பணம் காட்டு காட்டு
கட்டு கட்டா கட்டு கட்டா
கட்டு கட்டா குத்துருக்கடா பணம். கட்டு கட்டா கொடுத்துருக்கிறேன்.
எவ்வளவு கொடுத்த?
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா குடுத்துக்கிறேன்.
தெரியாது.
எந்த கோயில உட்காந்து பிச்சை?
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கன்னா ஓடிப்போ.
டேய் பணத்தை யாரு கொடுத்த?
என்னடா பணத்தை போய் மிரட்டுறானா?
சின்ன பையனா இருந்தாலும் கரெக்ட் கேள்வி கேட்கறான்.
பணத்தை இவன் கேட்டாடா. வீட்டை தோடி போன வீட்டுல ஆளு இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
இதுக்கு சாட்சி
சாட்சி இருக்காங்களே, யார் தெரியுமா சாட்சி? அவன் பொண்டாட்டி செய்யூர் காமினி.
அவன் பொண்டாட்டி யாரு?
செய்யூர் காமினி.
செய்யூர்ல காமினி.
என்னத்தடா என்னத்தா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
என்னத்தா?
ஏய்,
அதான் காமினி காமினி
காமினி.
கேக்குறான். அவன் கூட போய் சண்டை போடுறான்.
டேய்
ஏய்
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த.
ஆமாண்டா.
இதுக்கு சாட்சியா மண்டாட்டி காமினி.
ஆ அவங்க ரெண்டு பேர் தான்.
ஒருத்த இவனுக்கு ரெண்டு பேர் தானா? டேய் அவளை கூட தச்சுக்கடா, எவ்வளவு வேணுமோ கொண்டு தச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா. ரெண்டு பேருமே
ரெண்டு பேரும் ஆஃபர், ஆடி தள்ளுபடி.
ஆடி தள்ளுபடியில ரெண்டு பேருமே வா.
ஆமா ஏ எவ்வளவு வேணுமோ வச்சுக்கடா.
மச்சான் அப்ப நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
என்ன பேர் பாரு.
<laughs> என்ன பாத்துங்க இருக்கிற?
ஆமா, கௌரவமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
டம்புற கேள்வி.
இதுக்கும் கோத்தடா.
அதுதாங்கம்மா இப்ப என்ன அதான கப்பல்ல
என்ன வேலை தெரியும் சொல்லு?
டேய் டேய், இது எதுக்கு?
என்ன வேலை தெரியும்?
இது சுத்த வேஸ்ட்,
ஏய், என்னடா இது?
கலைதேவியா?
சுத்த வேஸ்ட்.
கலை வேஸ்ட். என்னப்பா கலை?
ஆ மச்சான், பேசித்தான் மச்சான். அம்மா நைட்டு சமாளிக்கிறது நம்மள பகல்ல
சமாளிக்க
உனக்கு என்ன தாங்க வயசு?
டுவெண்ட்டி ஃபைவ்.
செருப்பால
அல்ல,
எது என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்? ஆ சரி, யார் சிச்சியா?
என் சிசினை கேளு.
யாரா யாரா சிச்சியா?
எங்க தேடுறா?
யாரு?
தோணுங்கிற பிரச்சனை தொகுலியாட்டம்.
ஏய், என்ன பார்த்துல வாத்தியார் அவரு?
நீ வேணா கேளு, அவனே கேளா கேளு, நீயே கேளு.
ஏம்பா நீ சிச்சியா வாத்தியாரா?
இரு மாறு அடிக்கிற மாதிரி இருக்குது. ஐயா
சோடா எதுனா சாப்பிட்றியா?
இல்ல வேணாங்க, ஏற்கனவே கேக்கு புக்கு. நீங்க உனக்கு நான் சிசியனா, எனக்கு நீ குருவா?
வேற என்ன? அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டியா?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடிக்கணும்னு நான் எப்ப பார்த்தேன். ஐயா நான் பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிற, பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு காடி ஆரம்பிச்சேன். நான் பேசுனாங்களா ஐயா?
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மா உனக்கு நீயோட தூக்கிறேன். ஐயா பேசுனாங்களா? வாஜார் நின்னுங்கிறார், தேவடியா பையன் நின்னுங்கிறான் பாரு. ஐயா நான் பேசுறாங்களா?
அட மரியாதை மனசுல இருந்தா போதும்பா. என் பெருமையை மட்டும் சொல்லு.
ஏய், நீ பேச போறியா?
போ.
நின்னுங்கிறார் வாஜார். ஐயா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க, வேன் பின்னாடியே ஓடியாங்க.
ஓ என்னது? யாருன்னா கேட்டாங்க
ஏன்னா ஐயோ கூத்து கீத்து போனா ஏன்னா
உடனே
கையூர்ல மாட்டிக்கிட்டாங்களா? ஏன்னா
உனக்கு போன் பண்ணல பண்றான் கலைக்கு போன. ஏய், என்ன வேலை தெரியும்? என்ன வேலை தெரியும் உனக்கு?
கேளு, என் சிசியை கேளு.
அவர் பெரிய வாஜாருங்க, தெரியாது உனக்கு.
என்ன வேலை தெரியும்?
எப்படி அம்மாவனை வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துக்காந்தான். போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்திரம் நார உரிக்கலாம். நாடா பாவம் பண்ணோம். அவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தோமோ அறம்பற ஆட்டம்.
கூட உள்ள போறேன்.
என்ன பங்காளி
என்னடா ஏய், என்ன தெரியும் உனக்கு?
என்ன வேலை? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
உட்காந்துக்கிறாரு.
இந்த ஊர் தலைவர் யாரு? சரவணன் அவரை பார்த்தா
நம்ம ஐயாவை பார்த்து இந்த ஊர்ல ஒரு ஓரமா சாராய் கடை வச்சு போயிச்சு போடா.
டே டே டே, ஒரு காலத்துல ஓ ஹோனு ஒன்னு ஊர் தாண்டா. இங்கேருந்து இங்கேருந்து ஆத்திர கேன தலைமாடியே தூக்கும் ஓ ஹோனு ஒன்னு ஊரு.
யாரு? என்னது ஒரு நேரத்துல? ஆமா, டெய்லி வந்து குடிச்சிட்டு போறோம்.
ஏதே ஜெயில் இல்ல, ரயில்வே கேட்டு மேலே படாளத்துக்கு தூக்கி போகணும்.
அதான் வேலை இருக்கா?
உண்மைதானே? சாராய கடை பொது வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்,
சரி,
உமால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினாலும் ஞாபகம் இருக்குதா? அதே போல காலை வச்சு உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல போய்
அதை நான் பாத்துக்கிறேன். நீ ஆட்டாடாத, என் கூட வந்து.
ஏடா டேய், அந்த பையனை கூட போயிடுடா.
போயிடுப்பா, போ ராஜா போ.
நான் போயிட்டு நான் போயிடுறேன்.
அஞ்சரை லட்சம் வாங்கிக்கிற போற கட்டிட்டு போடு போடு
யாரா சாட்சி?
கூட இழுத்து போடு.
யாரா மாடி வணங்க.
ஏய், நீ என் கூட வந்துரு. அருமையான தொழில். என்ன தொழில்?
ஐயாவுக்கு
நான் சாராய் கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்த என் கூட வந்து.
மச்சான் நல்ல வேலை மச்சான். அது மச்சான் ஆறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இருபது ரூபான்னு விற்கலாம்டா. நாலு சுண்டு நாற்பது ரூபாய், அதுல மாங்காய் போட்டு ஐம்பது ரூபாய்.
நான் கடை வச்சுக்கிறா, டெய்லி வந்து துண்டு கடை வச்சு போடு. ஏய், உனக்கு என்ன வேலை? இருக்கிற வேலை
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை?
எங்க?
ஆனா உண்டு நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மந்திரத்தை மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா எதுவும் கிடைக்கலன்னா உம்மால என்ன
நக்கு
ஏய், எதுவும் கிடைக்கலன்னா
சொல்ற நீ நக்குன்னு.
கை எப்படி காட்டினா? அம்மா துண்டு இல்ல இப்ப என்ன? ஏய், வாடா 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 வாடா, உன்னை அடிக்கவே மாட்டேன்.
என்னதா அடிக்க மாட்டேன்னு சொல்லு, அவனை கூட சொல்லு.
ஏய் மண்டியில கூப்பிடுறேன்.
ஒன்னா நம்பர் மென்டலே நீ தான்.
நல்லா பேசுறான்டா இவரு. இன்னும் நல்லா திரும்புனா
ஏய்
என் தங்கம் வாடா, என் சேட்டை, நீ மேல வாடா, தேவடி அவன் அப்ப அப்ப கிள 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 கிள.
ஏய், என்ன வேலை? என்ன வேலை இந்த
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேது.
சப்பை
செப்ப
சாப்பிடுறா சாப்பிடுறா.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு.
டேய், உன் தம்பி அதை பாரு.
இந்த மேடையிலே அழகான இந்த மேடையிலே உட்காத மூத்திரம் பேச்சுப்ப. இந்த மேலமையூர் கிராமம், நமது கிராமத்திலே
ஓத்தா எப்படா பெத்து போட்டா?
வலி தாங்காத புடிங்க கடாச்சு.
எங்க பதினஞ்சு பேரே இப்படி கொடுமைப்படுத்துற.
உன் செருப்பு எதுனா இது வேணா.
இந்த ஹாஸ்பிட்டல தான்
அன்பந்த இந்த செங்கை மாநகரில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய
செங்கல் சொல்லுங்க.
சாப்பிட்ட பத்தியா இல்ல சாப்பிட்டு
மேலமையூர் பகுதி வாழ் கிராம பொதுமக்களுக்கு என்னுடைய Kalai devi nadagam சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
நாடகூர் பாப்பா என்ன அழகா பேசுறாரு.
என்னாச்சு?
அன்பு குழந்தைகளே.
என்னாச்சு?
ஏய், ஏய்.
உங்க பேக்கில் தான் இருக்குது, உங்களுக்கு.
இந்த அருமையான நல்ல நாளிலே நம்முடைய பகுதியில் எழுந்திருக்க அம்மனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சூரியகுப்பம் கிராமம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர் ஸ்ரீ Kalai devi nadaga mandram. இந்த ஸ்ரீ Kalai devi நாடக மன்றத்தினால் இந்த புனிதமான மேடையில் பாசம் தந்த பரிசு பார்வை தரும் மாரியம்மன். பாசம் தந்த பரிசு பாசம்.